வணக்கம், இந்த வீடியோவில் எந்த ஃபயர் போல்ட் ஸ்மார்ட்வாட்சிலும் வால்பேப்பரை எளிதாக மாறுவது எப்படி என்பதைக் காண்பிப்பேன். வால்பேப்பரை அமைக்க கடிகாரத்தை உங்கள் மொபைலுடன் இணைக்க வேண்டும். உங்கள் மொபைலில் புளூடூத் மற்றும் GPS இருப்பிடத்தை ஆன் செய்து, உங்கள் மொபைலில் இணைய இணைப்பு உள்ளதா என்பதை உறுதி செய்வது முதல் படியாகும். உங்கள் தொலைபேசியில் டஃபிட் பயன்பாட்டை நிறுவவும். பயன்பாட்டை திறந்து, உங்கள் ஃபயர்-போல்ட் ஸ்மார்ட்வாட்சை உங்கள் மொபைலுடன் இணைக்க வீடியோவில் காட்டப்பட்டுள்ள படிகளை பின்பற்றவும். உங்கள் வாட்ச் உங்கள் மொபைலுடன் இணைக்கப்பட்டதும், உங்கள் ஸ்மார்ட்வாட்சில் வால்பேப்பரை மாற்ற வீடியோவில் காட்டப்பட்டுள்ள படிகளை பின்பற்றவும். நீங்கள் உரையின் நிறத்தை தனிப்பயனாக்கலாம், மேலும் வாட்ச் ஸ்கிரீனில் என்ன காட்ட வேண்டும். நீங்கள் பார்க்க முடியும் என, எனது ஸ்மார்ட் வாட்சில் வால்பேப்பர் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி மற்றும் எனது சேனலுக்கு குழுசேரவும்.